ஒரு கடற்கரை ஊர்ல ஒரு ஏழை மீனவன் வந்து ரொம்ப வறுமையில வாழ்ந்துட்டு வரான். அவனுக்கு திருமணமாகி 5 வருடங்களாகியும் குழந்தையும் இல்லை. அது மட்டும் இல்ல, அவனுடைய தாயாருக்கு மஞ்ச காமாலை நோயால வந்து கண் பார்வை இழந்து வைத்திய செலவுக்கு பணம் இல்லாம அவன் தவிச்சிட்டு வரான். ஒரு நாள் வழக்கம் போல குறைவான மீனுடன் வந்து கரை திரும்புறான். அப்போ கரையில ஏதோ ஒரு உருவம் நெளிவது போல அவனுக்கு தெரியுது. அது என்ன அது நெளியுது அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்க்கறான். பார்த்த அந்த மீனவன் வந்து அதிர்ச்சியில உறைந்தே போயிட்டான். அங்க வந்து ஒரு மீன்களுடைய தேவதையை வந்து கரையோரம் ஒதுங்கி இருக்கிறது அவன் மீனவன் பார்த்தான். அப்போ அந்த மீன்களுடைய தேவதை வந்து அந்த மீனவன் கிட்ட பேசுது. மீனவனே, நான் தான் மீன்களுடைய தேவதை. இயற்கை சீற்றத்தால நான் இப்போ கரை ஒதுங்கியிருக்கேன். நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும். என்ன நீ படகுல ஏத்திக்கிட்டு கடல்ல கொண்டு போய் விட்டுடு. அதற்கு நன்றிகரமாக நான் உனக்கு ஒரு வரம் தரேன் அப்படின்னு சொல்லுது. உடனே மீனவனும் சரி, இதன் மூலமாவது ஏதாவது நமக்கு நல்லது நடந்தா சரி அப்படிங்கிற எண்ணத்துல அந்த மீன் தேவதையை தூக்கிக்கிட்டு தன்னுடைய படகுல வைத்து திரும்ப நடுக்கடல்ல கொண்டு போய் அதை இறக்கிறான். அப்போ அந்த மீனவனுடைய சேவையில ஆனந்தம் கொண்ட அந்த மீன் தேவதை திரும்பி வந்து, நன்றாக யோசித்து கேள் மீனவனே, ஏதாவது நீ ஒரு வரம் தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லுது. உடனே குழப்பத்தில் இருந்த அந்த மீனவன், நானோ ஒரு சாதாரண மீனவன், எனக்கோ பல தேவைகள் இருக்கு, நீயோ ஒரு வரம் தான் கேட்கணும்னு சொல்ற. நான் வந்து வீட்டிற்கு போயிட்டு என் குடும்பத்தாருடன் கலந்து ஆலோசித்து நாளை வந்து நான் வரத்தை கேட்கிறேன், வரத்தை வந்து பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்றான். உடனே அந்த மீனும் சரி அதுபடியே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் வந்து திரும்ப கடலுக்குள்ள போயிருது. அப்போ திரும்ப வீட்டுக்கு வந்த அந்த மீனவன் வந்து நடந்த சம்பவத்தை தன்னுடைய குடும்பத்தாரெல்லாம் அழைச்சி வீட்டுல எல்லாத்தையும் வச்சு சொல்றான். எல்லாருமே இதை கேட்டுட்டு சிரிச்சுட்டாங்க. இப்படி ஒண்ணு நடக்கவே நடக்காது, நீ என்ன கடல்ல மீன் பிடிக்க போனியா, இல்ல கடல்ல போய் தூங்கி கனவு ஏதாவது கண்டியா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு சிரிச்சுட்டு அங்க அந்த எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் ஆக ஆக ஒவ்வொருத்தருக்கும் வந்து மனசுக்குள்ள ஒருவேளை இது உண்மையா இருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தோணுது. அப்போ முதல்ல வந்து அந்த மீனவனுடைய தந்தை வராரு. வந்து மீனவன் கிட்ட சொல்றாரு, மகனே, நம்ம வந்து வெகு நாட்களாக இந்த குடிசை வீட்டுல தான் வாழ்றோம். அதனால அந்த தேவதைகிட்ட நீ நமக்கு ஒரு சிமெண்ட் வீடு கட்டி வேணும் அப்படின்னு சொல்லி, சிமெண்ட் வீடு வேணும் அப்படின்னு சொல்லி கேளு, அதை நீ வரமா கேளு அப்படின்னு தந்தை சொல்றாரு. தந்தை வந்து இப்படி இந்த மகன் கிட்ட சொல்றதை கேட்ட தாயும் மனசு மாறி, சாரி நம்மளும் நமக்கு தேவையானதை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தாயார் வராங்க. தாயார் வந்துட்டு, மகனே, நீ சொல்வது உண்மைன்னா எனக்கு கண் தெரியாது, எனக்கு கண் பார்வை கிடைக்கணும்னு சொல்லி அந்த வரமா கேளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு மகன் கிட்ட சொல்றாங்க. தந்தையும் மகனும் சொல்லிட்டு போன பிறகு அந்த மீனுடைய மனைவி வராங்க. வந்துட்டு, ஏங்க நமக்கு தான் 5 வருஷமா குழந்தையே இல்லையே, நம்ம குழந்தை இல்லாம தவிக்கிறோமே, நமக்கு ஒரு குழந்தை வரம் வேணும்னு நீங்க கேளுங்களேன் அப்படின்னு சொல்றான். உடனே என்னடா ஆளுக்கு ஆளுக்கு ஒன்று வந்து ஒன்னு சொல்லிட்டு போறாங்களே, நம்ம என்னத்தை கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு இரவு ஃபுல்லா வந்து மீனவன் வந்து படுத்து கிடந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கான். என்னத்தை கேட்கலாம் என்னத்தை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொழுது விடிஞ்சிருச்சு. திரும்ப படகு எடுத்துட்டு கடலுக்குள்ள போறான். அப்போ கரையில நின்றுட்டு தன்னுடைய அவருடைய குடும்பத்தார் எல்லாத்தையுமே பார்க்கறான். எல்லாருமே வந்து சந்தோஷமா கையசைத்து அவனை வழி அனுப்பி வைக்கிறாங்க.
அப்போ ஒவ்வொருத்தருக்குள்ள ஒவ்வொரு எண்ணம். கணவன் கண்டிப்பாக நமக்கான வரத்தை தான் கேட்பான் அப்படின்னும், தந்தை நம்ம சொன்னதுதான் வரமா கேட்பானோ, தாயார் தான் சொன்னதுதான் அந்த மீன் தேவதை கிட்ட வரமா கேட்பானோ, 3 பேருமே யாரோடைய விஷயத்த வந்து மீனவன் கேட்பான் அப்படின்னு சொல்லி வந்த பிறகுதான் தெரியும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. அப்போ அந்த மீனவன் வந்து அந்த கடலுக்குள்ள போனா கொஞ்ச நேரத்துல நடுக்கடலுக்கும் போயிட்டான். மீனவன் நடுக்கடலுக்கு போன உடனே கொஞ்ச நேரத்திலே வந்து அந்த மீன் தேவதையும் வந்துருச்சு. கரெக்டா இவன் போகவும் அந்த மீன் தேவதையும் வந்துருச்சு. அப்போ மீன் தேவதை வந்து இந்த மீனவன் கிட்ட கேக்குது, சொல் மீனவனே உனக்கு என்ன வர வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குது. அப்போ அவ வந்து ஒரே அந்த அவன் நினைத்து வந்த அந்த ஒரு வரத்தை வந்து அவன் கேட்கறான். அந்த வரத்தை வந்து தேவதை உடனே வந்து நிறைவேற்றிட்டு. அப்படி அந்த மீனவன் வந்து என்ன வரம் கேட்டிருப்பான்? அவன் கேட்ட வரத்தால ஒரு வரம் தான் கேட்டான். அந்த கேட்ட வரத்தால அவர் தந்தை சொன்னதும் நிறைவேறிச்சு, அவருடைய மனைவி சொன்னதும் நிறைவேறிச்சு, அவருடைய தாயார் சொன்னதும் வந்து நிறைவேறிச்சு. அதாவது தந்தை கேட்ட மாதிரி வீடும் கிடைச்சது, தாயார் கேட்ட மாதிரி கண் பார்வையும் கிடைச்சது, மனைவி கேட்ட மாதிரி குழந்தையும் கிடைச்சது. அப்படி என்ன வரத்தை வந்து மீனவன் கேட்டான் அப்படின்னு சொல்லி கரெக்டா நீங்க வந்து இந்த வீடியோவை இந்த இடத்துல நீங்க பாஸ் பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல கரெக்டா சொல்லுங்க, என்ன கேட்டிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா சொல்லுங்க. சரியா? இப்போ வந்து என்ன கேட்டான் அப்படிங்கிறத நான் வந்து சொல்றேன். அந்த மீனவன் வந்து அந்த மீன் கிட்ட வந்து என்ன வரம் கேட்டான் அப்படின்னா, என்னுடைய குழந்தைகள் வந்து வீதியில விளையாடுவதை என்னுடைய தாயார் என் வீட்டுடைய மொட்டை மாடியில் நின்று பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரத்தை கேட்டான். அதாவது என்னுடைய குழந்தை வீதியில விளையாடணும் அப்படிங்கும்போது மனைவியோட ஆசை வந்து தமக்கு வந்து ஒரு குழந்தை இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா இப்போ வந்து எனது குழந்தைகள் அப்படிங்கும்போது அது 1-2 குழந்தைகள் ஆயிடுச்சு. ஸோ மனைவி விருப்பப்படி வந்து இவனுக்கு 1-2 குழந்தைகளும் கிடைச்சிரும். அதே மாதிரி என் தாயார் என்னுடைய வீட்டின் மொட்டை மாடியில் நின்று காண வேண்டும் அப்படின்னு கேட்கறான். அப்போ தாயார் வந்து வீட்டுடைய மொட்டை மாடியிலிருந்து பார்க்கும்போது தாயாருக்கு கண் பார்வையும் கிடைச்சிருச்சு. மூணாவது, தாயார் என்னுடைய வீட்டின் மொட்டை மாடியில் நின்று பார்க்கணும் அப்படின்னு கேட்டிருக்கான். அப்போ தந்தை கேட்ட மாதிரியே குடிசை வீட்டுல இருந்த அவன் வந்து எனக்கு வந்து ஒரு சிமெண்ட் வீடு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கான். இந்த ஒரே வாரத்துல மனைவியோடைய ஆசையும் நிறைவேறிச்சு, தாயோடைய ஆசையும் நிறைவேறிச்சு, தந்தையோடைய ஆசையும் நிறைவேறிச்சு. ஸோ இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.